கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ரெண்டு நாளாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். யூதா புத்திரரோ தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொண்டதினால் மேற்கொண்டார்கள் என்று வாசிக்கிறோம். இந்த வேத பகுதியிலே யூதா புத்திரரும் இஸ்ரவேல் புத்திரரும் யுத்தங்களை சந்திக்கிறார்கள். ஆனால் யூதா புத்திரரோ கர்த்தரை சார்ந்து கொண்டதினாலே அங்கள் ஜெயம் எடுத்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நாளும் நாம் அநேக யுத்தங்களை சந்திக்கிறோம். தண்ணீரை கடக்கிறோம், பள்ளத்தாக்கை தாண்டுகிறோம், சவால்களை எதிர்கொள்கிறோம். நம்முடைய ஆவிக்கும் மாம்சத்திற்கும் விரோதமான போராட்டங்கள் உண்டு. நம்முடைய சிந்தைக்கு விரோதமான யுத்தங்கள் உண்டு. இப்படிப்பட்ட பல்வேறு யுத்தங்களை நாம் எதிர்கொண்டு வருகிறோம். இதன் மத்தியிலே நாம் தேவனை சார்ந்திருக்கிறோமா அல்லது நம்முடைய சுய பலத்தை, ஆள் பலத்தை நாம் சார்ந்திருக்கிறோமா என்று சிந்தித்து பாருங்கள். அதே அதிகாரம் பத்தாம் வசனத்திலே, எங்களுக்கோ கர்த்தரே தேவன், நாங்கள் அவரை விட்டு விலகவில்லை என்று யூதா புத்திரர்கள் கர்த்தரை சார்ந்து கொண்டார்கள் என்று வாசிக்கிறோம். பனிரெண்டாம் வசனத்திலே, இதோ தேவன் எங்கள் சேனாதிபதியாய் எங்களோடு கூட இருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் தேவனை முன்வைத்து செய்யும் பொழுது, நாம் தேவனை சார்ந்து கொள்ளும் பொழுது அவர் நமக்கு சேனாதிபதியாய் நமக்கு முன்னே செல்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே தேவஜனமாகிய நாம் தேவனை சார்ந்து கொண்டோமானால் ஜெயம் நமக்குரியது. கர்த்தர் நாம் தேவனை சார்ந்து கொள்ளும் பொழுது நமக்கு வருகிற யுத்தங்கள் எல்லாம் கர்த்தருடையதாகவே மாறி போய் விடுகிறது. நமக்காக யுத்தம் செய்கிறவர், நமக்காய் வழக்காடுகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். ரெண்டு நாளாகமம் பதினான்காம் அதிகாரம் பதினோராம் வசனத்தின் பிற்பகுதியை நாம் பார்ப்போமானால், நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதையும் என்று சொல்லுகிறார். நாம் தேவனை சார்ந்து கொள்ளும் பொழுது நமக்கு விரோதமாய் வருகிற பிரச்சனைகளை எல்லாம் தேவன் மேற்கொள்ளுகிறார். அதை ஆசா சொல்லும் பொழுது, கர்த்தாவே, பலன் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும், ஏனென்றால் நாங்கள் உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தினாலே இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம் என்று சொல்லுகிறார். அப்படி கர்த்தரை அவர்கள் சார்ந்து கொண்ட பொழுது அவர்களை தேவன் சத்ருவின் கையிலே ஒப்புக்கொடாதபடி அவர்களை பாதுகாத்தார். ஆகவே நாமும் நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனை சார்ந்து கொள்ளும் பொழுது நாம் கர்த்தருடைய வார்த்தையை நம்பி நாம் ஜீவிக்கும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தை நம்மை மேற்கொள்ளும் பொழுது நாம் சத்துருவை மேற்கொள்ளுகிறவர்களாகவே இருப்போம். அதை ஏசாயா இருபத்தி ஆறு பதிமூணிலே நாம் வாசிக்கும் பொழுது, எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை அல்லாமல் வேறே ஆண்டவன்மார் எங்களை ஆண்டார்கள், இனி உம்மை மாத்திரம் சார்ந்து உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவோம் என்று எழுதுகிறார். நாம் இந்த நாள் மட்டும் வேறு எதையாவது நாம் சார்ந்திருக்கலாம். ஆனால் இனி தேவனை மாத்திரம் நம்மை நாம் சார்ந்து கொள்ளும் பொழுது, தேவனுடைய நாமத்தை நாம் பிரஸ்தாபப்படுத்தும் போது தேவன் நம்மோடு கூட இருக்கிறவராகவே, நமக்காய் யுத்தம் செய்கிறவராகவே இருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டு இருப்பது நலம் என்று சொல்லுகிறார். அவரை அண்டிக் கொள்ளுகிற ஒவ்வொருவரும் பாக்கியவான்கள். நாம் தேவனோடு கூட இருந்து தேவனை சார்ந்து கொள்ளும் பொழுது நம்மை பார்க்கிற ஜனங்கள் இன்னும் தேவன் பட்சத்தில் சேர்க்கப்படுகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நாம் கர்த்தரை நம்பி அவரை சார்ந்து கொண்டோமானால் நம் பட்சத்தில் இருக்கிற தேவன் நமக்கு எல்லா காரியங்களிலும் ஜெயத்தை தந்து நம்முடைய சத்துருக்களுக்கு முன்பதாக நம்முடைய தலையை உயர்த்த அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். தம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் கேடகமாயிருக்கிறார் என்ற வேத வார்த்தையின்படி இந்த நாளிலும் கர்த்தாவே, தங்கள் சூழ்நிலைகளின் மத்தியிலே உம்மையே நம்பி உம்மையே சார்ந்து நிற்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கேடகமாய், பாதுகாவலராய், துணையாளராய் கூட நின்று நீர் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். உடைய பிள்ளைகள் சந்திக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் கர்த்தர் நீர் முன்னின்று ஜெயத்தை தருவீராக. ஆண்டவரே, உம்மை சார்ந்து கொள்ளுகிற ஒவ்வொருடைய பிள்ளைகளுடைய காரியங்களையும் நீர் மேற்போட்டு நடத்துவீராக. இம்மட்டும் நடத்தின தெய்வ கிருபை இனிமேலும் உடைய பிள்ளைகளை நடத்தும்படியாய் ஆண்டவரே, உடைய பிள்ளைகளுடைய பட்சத்திலிருந்து நீர் ஜெயத்தை தரும்படியாய் ஜெபிக்கிறேன். தாழ்த்துகிறேன், மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.